டேய் டேய் இதுக்கு யார் கா டேய் இதுக்கு யார் காசு தந்ததுன்னு சொல்லு.
முதலாவது இல்ல, அது சொல்ல இல்ல இல்ல அது சொல்ல
அவன் தான் கொடுத்த காசு.
சரி, அது நான் இந்த பூக்கு காசு கொடுத்தேன்.
இல்ல, அது அந்த காசு யார் தந்த உனக்கு?
ஒரிஜினல் பூ சரி. அப்ப புலம்பெயர்ந்தவங்களுக்கு கணக்கு பேர் நீங்க உறுதி செய்தாலும் உங்களுக்கான கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறோம். சரியா?
என்னடா இது சர்ப்ரைஸ்
இன்னைக்கு நாங்கெல்லாம் உங்களுக்கு சர்ப்ரைஸ் இல்லை. இந்த முதலாவது கிஃப்ட் உங்களுக்கு இது வந்து ஃபுல்லா ஃப்ரெஷ் ஃப்ளவர்.
நீங்க அவ கொடுக்கணும்.
ஓ, நீங்க அவா கொடுக்கணும், நான் உங்களுக்கு தந்தா நீங்க அவா.
அந்த முழங்கால இருந்து கொடுக்கணும்.
கொடுத்தா
இல்ல, இப்ப கொடு, இப்ப கொடு, இப்ப கொடு சங்கர்.
சரி, இல்ல அதுல ஒரு ரோஸ் எடுத்து நீங்க
இல்ல இல்ல, அப்படிதான் கொடுக்கணும்.
ஆ, அப்படிதான் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
டேய் அப்படிதான் கொடுக்கணும் சங்கர். முழங்கால தான் கொடுக்கணும்.
இல்ல, இனி ஃபுல்லா முழங்கால்
அவர்தான் சொன்னாங்க.
ஓ டேய், இனி முழுக்க முழங்கால தானே சங்கர்.
என்ன வைக்கப்படுறான்?
சங்கர் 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 இனி ஃபுல்லா முழங்கால் தான் இருக்கும்.
சங்கர் முழங்கால தான் கொடுக்கணும்.
ஆ, ரோஸ் எடுத்துட்டாங்க கையில விடுங்க, கொடுக்க போறேன்.
முழங்கால தான் கொடுக்கணும்.
ரோஸ் எடுத்துட்டாங்க.
இல்ல இல்ல, முழங்கால தான் கொடுக்கணும்.
கொடுக்க வரா, கொடுக்க வரா, அவர் கொடுக்க வர்றான்.
அதுக்கே வேர்த்துருச்சு. இங்க இருக்குதானே?
இதுல இதுல அது இல்ல இல்ல அது
இதுல இதுல வெட்டலாம் தானடா.
நான் நான் தான் கூட தான் அவர்கிட்ட கொடுக்கணும்.
இது நாங்க கொண்டு வந்தது தினேஷ் தானே.
கீழே பிடிங்க, கீழே.
அந்த மாதிரி இங்க வேற.
அனுசரணை தினேஷ் பேக்கரி.
அனுசரணை வழங்குவார். இங்க யார் அரசு இந்த கேக்குக்கு அனுசரணை வழங்குவார்.
சரி, இது நாங்க இதுல வச்சே வெட்டுவோம். எங்கட கை ரைட், ஓகே.
கோவம் கோவம்.
இங்க பாருங்க, கேக்க பாருங்க. இதுவும் வந்து இந்த ஒரு நாட்டுல இருந்து வந்திருக்கு. எந்த நாடு?
தமிழுக்காண்டி தானே?
நாட்டுல இருந்து வந்ததா? டேய் அது நாட்டுல இருந்து வரலடா, பேக்கர்ல இருந்து தானே வந்தது.
இது இது கனடா, கனடாவில இருந்து வந்திருக்கு இந்த கேக். உண்மையாதான்,
தமிழில் கனடாவில் இருந்து வந்த
உண்மையா கனடாவில தான் வந்திருக்கு.
என்ன வீடியோ?
சரி, ரெண்டு பேரும் இந்த கேக் வெட்டுங்க உங்களுக்கு.
அதான் பேக்கரியில இருந்து வந்தோம்.
எல்லாம் எல்லாரும் எல்லாரும் சேர்ந்து கை தட்டி இருக்கோம். எல்லாம் அமைதியா இருக்கு.
ஆ Happy birthday to you.
கேட்க வெட்டு.
டேய் கேக்க வெட்ட வாய்க்க போட்டு சாப்பிட முடியாம போயிருச்சு,
அப்பா அப்பா தீத்தோணுமே.
சாப்பிட முடியாம போயிருச்சு.
சரி,
சரி, அது அங்கே வெளியில கொண்டு வைங்க வரோம்.
அங்கே எங்க வச்சு வெட்டுங்க சரியா.
இல்ல, இவங்க இவங்க என்னெல்லாம் செய்ய போறாங்கன்னு சொல்லி வேர்க்குது எப்படி வேர்க்கணும்.
சரி, இப்போ சரி, இது யாரு தந்தது
மாப்பிள்ளைக்கு வேர்க்குது எல்லாரும் போடுங்க.
வேணாம் போடுங்க.
கனடா, கனடா.
சும்மா
உண்மையா தான், உண்மையா கனடால இருந்து வந்தது.
அதான் வெள்ளை வெள்ளை இந்த இதுவும் போட்டுருக்க சிவப்பும்.
யாரு தந்தது?
டேய் சங்கர், வெள்ளையும் சிவப்பு இருக்கிறபடியா இந்த நாடு.
கனடா
ஆ ஆ
கனடா. யாரு யாரு?
நாங்க இந்த அறைக்கு போ.
ஆ சாமியாரே, டேய் சாமியாரே,
கனடா
இப்படியாடா வளர்த்துனாங்க.
அதோட இன்னொரு விஷயம் இன்னும் ஒரு ஆளும் உங்களுக்கு ஒரு
அப்பா சாரி அப்பா.
வெளியில கொண்டு போ.
சொன்னது. ஆனா இதுல எந்த பேர் தான் எழுதி இருக்குது, அலெக்சாண்டர் எழுதி இருக்கு, ஒரு கிஃப்ட் வேணும் சொன்னது.
டேய்
அதோட இருக்கு. இது வந்து இது அதான் இது பிரான்ஸ்ல இருந்து வந்திருக்கு.
அரசின், இதை கொடுத்துட்டு அப்படி வாங்கிட்டு வா.
பெரிய ஒரு கிரி ஒன்று உள்ள இருக்கு.
அதை கொடுத்துட்டு வாங்கிட்டு வா.
இதுல நண்பர்கள் செலவுக்கு வச்சிருக்கோம்.
இல்ல, நீங்கள் நீங்க வந்த செலவு
சரி, இது வந்து கிஃப்ட் பண்ணி சொன்னவர் பிறகு என்னன்னு சொல்லல, அதனால கொடுக்கல. நாங்கள் உங்களுக்கு உங்களோட கையிலே இதான் உங்க அவார்டு கொடுக்கணும், உங்கள்ட்ட தரணும். நிதி நிதி பொறுப்பா
எண்ணி காட்டுங்க சங்கர், சங்கர் எவ்வளவு இருக்கு எண்ணி காட்டுங்க.
அப்படி இது வந்து பிரான்ஸ்ல இருந்து அலெக்ஸ்
இங்க எவ்வளவு இருக்கு எண்ணி காட்டுங்க.
சரி, அடுத்தது எங்கட இது இல்ல,
இது என்னன்னா எங்கட சமூகத்துக்கும் உங்களுக்கும் இனி எப்படி உறவு முறை இருக்க போன்றதை வெளிப்படுத்துகிறது.
ஆ?
அதை பவன் பாக்கட்டும் அப்படியே திறக்க அப்படியே திறக்கணும்.
இது திறக்கணும். இது இல்ல இல்ல, இது வாரி இது வாரி இது வாரி இல்ல, இதான் முறை, இதான் முறை.
ஏ, இல்ல உங்கள்ட்ட மாதிரி இல்ல தானே அந்த போட்டோ
அண்ணா நீங்க திறக்காங்க, நீங்க திறக்காங்க, திறடா டேய், திருப்ப திறடா, திருப்ப திறடா,
அதுல கையில அங்க ஆட்டணும்.
திறடா
இந்த கேக்கு கேக்கு.
காட்டு.
ஐயோ, என்ன
இல்ல, எல்லாருக்குமே இது ஒரு சர்ப்ரைஸ் தான். போராட்ட முடியுங்களா?
நீங்கப்பா
அடே, இதுக்கு மேல சாப்பிடறது தொடங்குறீங்க.
சரி, இதுக்கு பிறகு
நாங்க இப்படி வேற மாதிரி நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இல்ல இல்ல
அப்ப எதிர்பார்க்கல, இன்னொன்னு தர்றேன்.
இது நாங்கள், இது எங்கட
தெரியும், பார்க்க தெரியுது, பார்க்க தெரியுது.
இனி உங்களுக்கு உங்கள் ரெண்டு பேருக்கும்
ஏய், அப்படியே வச்சிரு.
இதான் காணுமா இல்ல இன்னொன்னு காணுமா?
சங்கர், டேய்
அண்ணா காணும் அண்ணா.
ஒன்று தரேன், ஒன்று தரேன்.
அது அங்க அங்காலே நோட்டு.
இங்கே டேய் இங்கே டேய், இது எங்கட உள்குத்து டீம் சார், உங்களுக்கு ஒரு சின்ன பெருசு. இதே ஒரு எண்ணி காட்டணும், எண்ணி காட்டணும், எண்ணி காட்டணும்.
இல்ல இல்ல,
எண்ணி காட்டு, எண்ணி காட்டு, எண்ணி காட்டு, எண்ணி காட்டா.
இல்ல, எண்ணி காட்டு, காசு எண்ணி காட்டு.
இது பார்க்கணும் நாங்கள்.
எண்ண எண்ண எடு எடு எடு.
இல்ல, இது பார்க்கணும்.
எவ்வளவு காசு கிடக்கு?
ஐயாயிரம் ரூபா தாள் வருது.
அடே, புழக்கத்துல எல்லா காசெல்லாம் கிடக்கு.
அட எடுத்து காட்டண்டாப்பா.
எடுத்து என்னடாப்பா?
கொஞ்சம் பெருசா அடிச்சிருக்கலாம்.
கள்ள நோட்டு அடிக்க கேஸ்ல உள்ள போக போறாங்க.
மகளாஜின கடையில
டேய் இங்க சங்கர் ஆள் நம்பி தெரியும், டேய் எவ்வளவு காசு கொடுக்குறாங்க.
சரி அண்ணா, கடைசியா உங்களுக்கு வந்து
கவனம் வச்சு அவங்களுக்கு கல்யாணம்
கொடுக்கா விடவா தர வாங்க
இல்ல, அது கட்டாயம் கொடுக்கணும்.
இது கட்டாயம் கொடுக்கணும். இது இனி இது ரெண்டு உங்கள் ரெண்டு பேருக்குமான கிஃப்ட்.
என்ன எல்லாம் வாங்கி தாங்கண்ணே.
அன்பாக்ஸ் பண்ணவா இல்லாட்டி?
ஓ பண்ணுங்க பண்ணுங்க.
நீங்க புரியுமா எல்லாம் போய் பண்ணலாம்.
ஆ மற்ற பக்கத்துக்கு ஓப்பன் பண்ணுங்க. ஏன் விளையாட்டு?
இல்ல, பயப்படுறாங்க, திறக்கிறேங்க பயப்படுறாங்க.
அப்புறம் அடே டேய் எழுத்துக்கே எப்படின்னா கல்யாணத்துக்கு என்ன செய்ய போறாங்க?
அதான்
அது ஸ்பெஷலா இருக்கு. அது
அலசுறா, இது உங்களுக்கு சின்னதுக்கு பணிக்கு பணி.
அடுத்த கிஃப்ட் ஆனா இதுல உடைச்சினா முடிஞ்சது, ஃபங்க்ஷன் முடிஞ்சது.
அந்த டப்பா இதுல உடைக்க வேணாம். இது வந்து நீ உடைச்சு சர்ப்ரைஸா எடுத்து போடு இந்த வீடியோ.
அட, கல்லு கொண்டு வந்துருக்கீங்க எங்களை கரைங்க.
இல்ல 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 இல்ல, இதுல உடைச்சா இந்த ஃபங்க்ஷன் நிக்கும்.
இல்ல இல்ல,
அதான்.
தனியா உடைக்கணும் பஸ்.
சரி, சந்தோஷம். வாழ்க்கையை தொடருங்க.
நன்றி அண்ணா, நன்றி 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 எல்லாருக்கும் நன்றி.
முடிவு ஆள் வெளியில வேற வேற நீ இங்க
இல்ல இப்போ விளங்குதா ஏன் வேர்க்குதுண்டு? ஆ விளங்குதா? இப்போ இப்போ விளங்குதா? என்ன எல்லாருக்கும் வேர்க்குது?
அட இந்த லைட்லடா பையனா.
ஆ அதுதான்.
அந்த கிஃப்ட் அந்த கிஃப்ட்டை உடைச்சிருவீங்கன்னு ஒரு பதட்டத்துல வைக்கிறேன்.
ஆ நன்றி நன்றி எல்லாருக்கும் நன்றி. கிஃப்ட் தந்த எல்லாருக்குமே நன்றி.
நன்றி மட்டும்தானா?
ஓ இஞ்சால இஞ்சால நிற்கிறேன்.
இங்க அங்க அதை தாங்க, அந்த மஞ்சள் ஒன்று கொடுத்தாங்களா?
இதா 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 இதா.
ரெண்டு அங்க அந்த மஞ்சள் அங்கட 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 அது அது
ஆ இல்லைங்க, கொஞ்சம் வீடியோ எடுத்துட்டு போங்க.
என்ன அப்ப சாப்பிட்ற இல்லையோ?
ஆ
சாப்பிட்ற இல்லையோ?
நாங்க நான் எடுக்கிறேன், நீங்க சாப்பிடுங்க.
நீ எடுக்கிறியோ?
நல்ல மனசுடா அவனுக்கு.
இல்லை நில்லுங்க.
ஸ்ரீ ஸ்ரீ
அடே ஏன்டா இந்த வேலை பார்க்குற?
இவ்வளோ நேரம் வீடியோ எடுக்கிறேன், நீ இந்த
சாப்பாடம் பார்க்க வந்திருக்கோம்.
டேய் இவனு என்ன மரமடா, எங்களோட சாப்பிட்டுட்டு திருப்ப சாப்பிடுறான்.
இவர் இவர் மால்ராஜ் சும்மா சாப்பிடுறீங்களோ நீங்கள்?
இதாட்ட போண்டா வித்தியாசமா கிடக்கு.
சிவா சிவா
ஆளுக்கு கிடைத்த பழைய ஆள் பாக்கு
வாவ், கோழிக்கறி
ஆள் சமைக்கிறோம்.
நிறைய போடலாமாடா.
நீங்க எடுங்க, நான் எப்படி கண்டு இருக்கிறேன்.
அடே ரெண்டாம் தரம்
ஆறா
நீங்களுக்கு எங்க சாப்பிடல தானே சார்?
நாங்க தெரியாது என்னதான் இதோ கோப்பு நான் உன்னை பற்றி இவன்
உங்களுக்காக நாங்கள்
அந்த அந்த அங்கே
சொல்றேல, நான் நம்புறேல, இன்றைக்கு தான் நம்புறேன். பாத்தியோ எங்களோட சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு கூட ஆகல.
அளவு சாப்பாடு அதான் அந்த கிளிப் இருக்கு
ஓ இருக்கு அதான்
மல்ராஜ் ரெண்டாவது கிளிப்பா
அதையும் சேர்த்து போட்டு விடுங்க.
அதான் என்ன பக்கத்துல இருந்து சாப்பிட்டுட்டு ஆதார வெளியேட்டு திருப்ப சாப்பிடுறான்.
ஆனா அங்களை மட்டும் கழுவி ஊத்தினோம்.
அது மிஞ்சி அள்ளி போட்டு
அது என்ன கொஞ்சம் நான் அளவு சாப்பாடு டயட் இருக்கேன் உங்களை மாதிரி.
அளவு சாப்பாடு ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு அளவு சாப்பாடு, அதான் அவற்ற அளவு.
அளவு கணக்கெல்லாம் சாப்பிட்றாடா, அன்லிமிட்டெட் ஃபுட்டாடா.
அவங்களுக்கு கோழி நூடுல்ஸோ நல்லா அண்டி நீட்டு பிடிச்சிட்டு என்ன
உண்டா அலசினா
ஆனா எங்களை ஏமாத்தி கூடி வந்துட்டான் பாட்டியா மச்சான் மச்சான்.
இந்த பக்கம் முதல்ல கண்டமா இருந்துச்சு.
சாப்பிட போறேன்.
அதுக்குல்ல
அளவு சாப்பாடு
அளவு சாப்பாடு.
அளவு சாப்பிட எத்தனை சாப்பிடுவீங்க? அளவு சாப்பிட சாப்பிட
எப்பவுமே அளவா சாப்பிடும்.
இதை நீ முதல் பிளேட்லயே போட்டு சாப்பிட்டு இருக்கலாமே.
எப்ப நம்ம சாப்பிடலையே.
ஏய் இங்க கொமன் வருமே, உங்களுக்கு உங்களுக்கும் கொமன் வரும்.
அதான் இவனை பற்றி சொல்றது எல்லாமே உண்மைதான்.
ஐயோ அண்ணா
என்ன என்னடா என்னடா?
என்ன பக்கத்துல இருந்து சாப்பிட்டுட்டு இப்ப புதுசா போட்டு சாப்பிடுறான் இவன்.
ஓ ஆறு ஆறு ஆறு.
இவ்வளோ பாரு இருக்கா?
அடே முதல்ல இல்ல அவனை கலாய்க்காங்க, கொமெண்ட்ஸ்ல கழுவி ஊத்துவாங்க எங்களுக்கு தான்.
இவன் அவள நடிப்படா என்னடா இவனை இப்படி.
நீ சாப்பிடு நீ சாப்பிடு நண்பன் சாப்பிடு. இல்ல இல்ல நாங்க நடிப்போம், நாங்க சொல்லி கழிச்சு போட்டோம்.
நான் இன்றைக்கு தான் இவன் சுயரூபம் தெரிஞ்சது.
அப்பாவி போல முகத்தை வைத்திருக்கும் இவர்தான் மகிழ்ராஜ்.
அரே
டேய் இப்படி கலாய்க்கா ஏன் சொல்லுவா? நாங்க என்ன உண்மை சொன்னாலும்டா பாக்குறாங்க நம்பினோம் இல்ல.
உலகம் உண்மையில நம்பாதுடா, உலகம்
அதான்
நான் குழந்தை கொண்டு போக போறான், சாப்பிடாம போக போறான்.
உண்மையில நம்பாது.
இவனை மட்டும் நம்ப மாட்டேன் நான்.
ஆ
இதுக்கு முன்னால இன்னும் பக்கத்துல இருந்து சாப்பிட வேண்டாம், சாப்பிடல இல்ல கை கழுவிட்டு இந்த தூண் கடைக்கையில வாங்க சாப்பிடுவோம் அவங்களோட வீட்டாளவா.
இல்ல இல்ல இப்படி கலாய்க்காங்கன்னு சொல்லுவாங்க. நாங்க உண்மை சொன்னாலும் எங்களுக்கு தான் கலாய்ப்பாங்க. நான் பா முதல் கொஞ்சம் சாப்பிட என்ன?
இல்ல இல்ல டேய் அலசன் என்ன இதான் டிப்ரெஷன் ஆயிட்டாரு இவனை பார்த்து.
ஓ இப்போ நடிப்பு தெரியுதா அவன் நடிப்பு?
இல்ல அவன் சாப்பிட்ட வீடியோ காட்டுறது சரி.
ஆ இந்த
அது எங்கடா
அது கிடக்குதோ
கிடாக்கு நீ இப்படி விட போடாது மக்களே. இந்த இஞ்சி இஞ்சி இருக்கு இஞ்சி இருக்கு.
ஆ ரைட், இந்த இது முதலாவது சாப்பிட்ட வீடியோ
பகலவன் பகலவன் வேணும் நினைக்கிறேன்.
இது காட்டிருக்க பேர்.
அப்ப அப்ப நான் பாருங்க,
ஆ
இல்ல
நான் நிக்கிறேனா?
ஆ
ஓ இந்த பண்ணு மறைக்கா மறைக்கா.
பாருங்க எவ்வளவு ஆண்டு நான்
இல்ல பாவம். இந்த அவன் தமிழ் ப்ரோஸ்ல இப்ப தமிழ் ப்ரோஸ்ல வாங்க இதுல. பா சரி பரவாயில்ல சாப்பிடு. நீ என்ன மாதிரி இருந்தது அவனு?
அண்ணா ரொம்ப கவலையாடா.
ஓய் ஏக்கா நீ இல்லை நீ அழாத அழாத. என்ன மாதிரி இருந்தா லெசன் அண்ணா?
நல்லா இருந்தது, சிறப்பாக முடிஞ்சது.
ஆ வட்டி சாப்பிடுங்க வட்டி சாப்பிடுங்க வட்டி சாப்பிடுங்க.
இதை விட க- கல்யாண வீடு வந்து சிறப்பாக தெறிக்க விடுறோம். சரியா?
நீங்க வராம விட்டாலே சந்தோஷம் தான்.
எல்லாம் அமைதியா முடியுது, அதுதான் சிக்கல். நாங்க வந்தா தான்
அமைதியா தான் பாட்டு பாடலன்னு சொல்லுவாங்க கார்ப்பரேட் மியூசிக்.
நாங்க வந்தா தான் கலகலப்பா இருக்கும். என்ன கல்யாண வீட்டுக்கு இதை விட தெறிக்க விடுறோம்.
இல்ல உங்களுக்கு ஒரு காலம் வரும், அப்ப நான் நான் செய்வேன் வேறங்க. என்ன என்ன செய்து நீங்க உண்மை சொல்லுங்க.
ஒரு அது வேற யார்ட்டையும் செருப்பு
இதான் கல்யாணம் நடக்கிற விஷயங்கள். செருப்பெல்லாம் மாத்தி கொண்டு வரீங்க.
ஒரே செருப்பு வேற, ஒரே செருப்பு.
காணு இல்ல காட்டு காட்டுங்க காட்டுனா தான் நம்ம இதுவும் இது உண்டா? இதுல டீ அடிச்சு கிடக்கு, இதுல வேற நோ. இப்படித்தான் மாத்தின்னு வர்றீங்களா என்ன? இப்ப என்ன சொன்ன மகாராஜ் என்ன?
இல்ல இவர் பொம்பளை விட இவர் வந்து என்ன இருக்கிற அந்த ஜூஸை பறிச்சு குடிக்கிறாரு.
ஓ மாப்பிள்ளை வீட்டுக்காரர்ட்ட பறிக்கிறாரு.
மாப்பிள்ளை வீட்டுக்காரருக்கு தம்பி மரியாதை கொடுக்கணும்.
மாப்பிள்ளை விட பொம்பளை விட தாகம்ண்டா தண்ணி குடிச்சு தான் தீருவோம்.
அப்படி நீ செய்யக்கூடாது. மாப்பிள்ளை வீட்டுக்காரர் பறிக்க கூடாது.
நீ மாப்பிள்ளை விடுன்றா மாமனை
இல்ல, அவன் நண்பன் அவன் நண்பன் மாப்பிள்ளை நீ குழம்பாத, நான் அவன்கிட்ட சப்போர்ட் தான். ஏன் தெரியுமே நல்ல கமெண்ட் சார் சொன்ன உண்மை.
திருப்பி திருப்பி சொல்லுங்க இது போல உண்டு.
அட இன்னும் போயிடுடா.
உனக்கு அப்பா சொன்னா நான் போம்பா போமா கண்ட நான் வந்து கேட்க போல பஸ் உடம்பு உடம்பு
ஆஃப்டர் ஆஃப்டர் கமெண்ட்ஸ்.
அண்ணா சாரி அண்ணா சாரி.
அடே அடே
டயட் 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 அண்ணா வெளிச்சம் போட்டு காட்டியாச்சு.
இங்கே பாருங்க.
அலசினோட குணத்தை வெளிச்சம் போட்டு காட்டியாச்சு.
ஏன் ஏன் இப்படி?
மால்ராஜ்
குத்து விளக்கெல்லாம் கவனம்.
ஆ. என்ன என்ன வச்சுன?
உங்களுக்கு வந்து அம்மா சொல்றா சரிதானே, அந்த கிராம சபையில பதிவு தானே அந்த இது, அதுல நாலே பேர் வட்டி மாத்த போறாவாம்.
ஆ ஆ குடும்ப காட்டுல குடும்ப காட்டுல
ஓ உங்களுக்கு நீங்க தான்
அப்படி மாத்திருக்கணுமா?
ஓ மாத்தத்தான் வேணும்.
எல்லாம் மாத்தணும்.
ஓ
ஆ மாத்தி விட்டுருங்க சோழி ப்ரோ.
குடும்பஸ்தன் என்ன குடும்பஸ்தன் ஆயிட்டாரா? ஐயோ,
இல்ல ஏ
அப்ப கேட்டீங்களா
இப்போ என்னடா சமுத்தி தானே எங்களுக்கு என்ன
ஏதோ சொல்ல போறான், ஏதோ சொல்ல போறான்.
இல்ல இல்ல சொல்ல மாட்டேன்.
அடுத்த அலசு என்னக்கா
இது
சின்ன வயது மூத்த இருந்துக்கிட்டா அவனுக்கு
அம்மா வீட்டுல இருந்து சில்லால தூரமா கிட்டவோ சில்லால
எனக்கு தெரியாது தம்பி.
அவர்
தெரியாதா?
ஏன் தெரியும் சத்தியமா
பண்ட தெரிப்பு
பண்ண பண்ண திருப்பு
எனக்கு வடிவா ஒன்றும் தெரியாது.
பக்கத்துல எங்க விட்டு பக்கத்துல சில்லால.
சில்லாலையா?
ஆ.
டேய் அதுல ஒரு இது இருக்கா?